வணக்கம், நான் உங்கள் TRAVELLER VIGGI. இன்னைக்கு கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் விளைவிக்கிற பொருளை நாம்ளே விற்றா லாபமா இல்லை கமிஷன் மண்டியில் போய் விற்றா லாபமான்னு பார்க்க போகிறோம். கமிஷன் மண்டியில் நூற்றுக்கு பத்து ரூபா கமிஷன் எடுத்துக்கிட்டாங்க. நேற்று போய் நாற்பது கிலோ போட்டு வந்தேன். எட்நூறுரூவாயில் எழுநூற்றி இருபது ரூபா எடுத்துக்கிட்டு எழுநூற்றி ரூபா கொடுத்துட்டு எண்பது ரூபா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு வரும் கட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு பாஞ்சு கிலோ வரும்னு நினைக்கிறேன். அதை கொண்டு போய் நாமளே சந்தையில் விற்று நமக்கு லாபம் வருமா நஷ்டம் வருமானு பார்க்க போகிறோம். மிளகாயை நல்லா பேக் பண்ணி கழுவி பறித்து பேக் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கிறேன். இப்போ போய் வண்டி எடுத்து வந்து கட்டிவிட்டு இது பண்ணிவிட்டு நேற்று நாற்பது கிலோ மொத்தம்.
ஆ
இதுக்கு மூணு மணிக்கு போகிறேன்.
காலையில் மூணு மணிக்கு போய் நாற்பது கிலோ.
ஆமாம், நாற்பது கிலோ போட்டு கிலோ இருபது ரூபா மேலே. அது நேற்று போட்டேன்.
இதா இது எத்தனை இது எத்தனை கிலோ வரும்?
இது என்ன ஒரு பாஞ்சு கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
பாஞ்சு கிலோ தான் வருமா?
அவ்வளோதான் வரும்.
ஏ ஏடா உரசி சாக்காட்டுக்கு உரம்
இந்த அது வெயிட் கம்மியாக தான் வருது.
மிச்சமாக வரும்டா.
இருபது இருபதே வரட்டும்.
வரும்.
வெயிட் தெரியுது.
ஐட்டமி.
ம் இதாகி போச்சு நேற்று.
ம் இப்போ இப்போ கொண்டு போறியா?
அங்கே போகல, நீ போய் சந்தையில் போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆ
அநியாயத்துக்கு இருபது ரூபா போட்டால் நீங்கள் சொன்ன மாதிரி கூலிக்கே ஆகாது.
எவா எவா சந்தைக்கு?
ஆ போய் பெரியப்போட்டில் போய் அந்த இடம் மிஷின் எடுத்துக்கிட்டு போய் ஒரு பிளாஸ்டிக் நான் போயிட்டு வந்துடலாம்.
ஆ சந்தை. ஆ
இன்றைக்கி என்னத்தான் ஆகுதுன்னு முடிவு பண்ணி பார்த்துடலாம். என்ன வண்டியில் ஐம்பது ஐம்பது ரூபா கத்திட்டு போகிறான், நம்ம கிட்ட இருபது ரூபா வாங்குறானுங்க. அநியாயத்துக்கு போச்ச மாதிரி இல்லையா?
ஐம்பது ரூபான்னா இருபது ரூபா குறைச்சி முப்பது ரூபான்னு போடுறா.
முப்பது நான் நாற்பது ரூபா கூடி போட்டு போகிறேன். ஒரு கிலோ வேணா கால் கிலோ ஃப்ரீன்னு சொல்லி கூடி கொடுத்துட்டு வரேன்.
ஆ பத்து ரூபா குறைச்சி.
ஆனால் இவனுங்களுக்குலாம் எப்படி தரக்கூடாது அநியாயத்துக்கு. இந்த கொடுமையா
அநியாயமாக சொல்கிறீங்க இதெல்லாம்.
இருபது ரூபா தான்.
அப்புறம் என்னப்போ நம்ம காய் செடி வச்சு
அதுலேயும் பத்து பர்சன்டேஜ் கமிஷன் எடுத்துக்கிட்டு எழுநூற்றி பத்து ரூபா கொடுத்தான். எழுநூற்றி இருபது ரூபா வரணும். பத்து ரூபா கொடுத்துக்கிட்டு அதுலேயும் இதாக தரா.
கமிஷனு
எழுநூற்றி பத்து ரூபா தான் தந்தான் அதுலேயும். அதான் பார்த்தேன்.
இது நாம் காய் செடி வச்சு இதில் காய் என்ன தரணும் அது
சரி வண்டி தான் புதுசாக வாங்கணும்ல, சும்மா தானே வெட்டியாக தானே கிடக்குது. பத்து நாளாக சும்மா தானே வீட்டில் கிடக்குது. அடுத்த இன்னைக்கு கொண்டு போய் தள்ளிவிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டேன் நான்.
போ. இப்போ மணி நா நாலாச்சு. இப்போ போ போ போனே சரியாக இருக்கும்.
நாலாச்சு கரெக்டாக போனால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ தான் சந்தை கூடும்.
ஏழு மணி வரலும் கூட உக்காந்துருக்கலாமே. இது என்ன ப இருபது இருபது கிலோக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ அதான் இது இதுக்கு மேலே தான் சந்தை கூடும். அவ்வளோதான் வரும். நீ சொல்கிற மாதிரி மிஷினை வாங்கிட்டு போய் போட்டுன்னா வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆ வேலையும் முடியாது தான் கிளம்பிடலான்னு
பெட்ரோல் செலவுக்காக.
மூட்டை எடுத்து கட்டியாச்சு. இந்த போயிட்டு போய் ஒரு இரநூறுவாய்க்கு சில்லறை வாங்கிட்டு கவர் வாங்கிட்டு வெயிட் மிஷின் போய் எடுத்துக்கிட்டு போனோம்னா வச்சுட்டு வந்துடலாம். பொருள் விளைவிக்கிறது கூட இங்கே வந்து பெருசு இல்லை. அதை நாங்கள் எடுத்து ஒரு வழி இருக்குது பாருங்கள். இப்போ வைக்கிறோம் பாருங்கள் ஸ்க்ரீன் முன்னாடி. அடுத்து இதில் வரும் பாருங்கள். மணி இப்போ சரியாக நாலு பத்து. மொபைல் மட்டும் மாட்டிக்கிட்டேன். போகிற வழியை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வரோம்னு. ஹெல்மெட் போட்டாச்சு.
இது வேறு ஸ்டார்டிங்கில் ஓட்டினாங்க போடு. அப்படி ஸ்டார்டிங்லேயே எப்படி ஆகுது? தண்ணி வேறு நிற்கிது. அது இல்லை, இது வேறு லூஸ் ஆகிடுச்சு. எவ்வளோ கொடுமுடா சாமி. குலுங்குன குலுங்குலையே. ஓகே, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ம் பேர்.
ம் போயிட்டு வரேன். ம் பார்த்துங்க, கரெக்டாக பாருங்க. இந்த சேத்துல கொண்டு போய் ரிட்டர்ன் வந்து வாட்டர் வாஷ் வேறு பண்ணணும். போடுங்க.
நாங்க ஆடு குட்டிங்க, நாய் பிடிக்கிறோம், ஆள் இருக்குங்க. போயிட்டு போறாங்க.
ஐயா, நீ கடை போட்டுக்கிறதா?
என்ன போற?
பச்சை மிளகா.
தம்பி ஜாக்கிரதையா நிக்கணும் எங்க பார்த்தாலும்.
ஆ
அதனால தான் என்னை விட்டதும் ஓடுறாங்க. இல்லைன்னா இருந்து ஊட்ட போட்டு தம்பி ஊட்ட ஜாக்கிரதையா தம்பி.
ம் இந்த வண்டி அங்கே நிறுத்திட்டு வந்துடுறேன்யா. ஆ
நானே பண்ண.
ஆரம்பித்து அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ தான் நாற்பது ரூபாய்க்கு விற்றுருக்குறேன்.
மிளகா பத்து ரூபா, வாழைப்பழம் வேணுங்களா? தண்ணி
கடை போட்டாச்சு. போட்டு ஆள் ஒரு தான் பாக்கி. வண்டி இப்படி இருக்குது.
அம்மா பழம் நல்ல பழமா எடுத்துக்கோமா. இதெல்லாம் மருந்து அடிக்காத.
பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா வேகமாக தான் விற்கிது. கூட பத்து ரூபாக்கா.
ஆமா பழமெல்லாம் பத்து ரூபா.
கடை போட்டு ஒரு மணி ஆச்சு. இது வந்து ஒரு நூற்றி பத்து ரூபாய்க்கு ஆயிருக்குது. இன்னும் அப்படியே இருக்குது. கூறு பத்தி கூறு பத்தி
சாப்பிட்றா கண்ணுப்பா, சாப்பிடு கண்ணு, அவ்வளோதான்.
வாங்கத்தையா, அப்படியே அப்படியே அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றா சாப்பிட்டுக்கிறேன்.
ஒன்று ஒன்றா சாப்பிடு. போம்பா ரெண்டு சீப் எடுத்து.
கூறு பத்தியா வாயா.
ஆமா பழமெல்லாம் பத்து ரூபா, பத்து ரூபா, மிளகா பத்து ரூபா, பழம் பத்து ரூபா. ஆமா பாருமா, மிளகா பத்து, பழம் பத்து ரூபா, தண்டு பத்து ரூபா. வாமா
மிளகா பத்து ரூபா காக்கா. மிளகா கூறு பத்து ரூபாக்கா. ம்
பழம் வாழைப்பழம் பத்து ரூபா, இருபது, பத்து, முப்பது, எது வேணுமா?
பத்து ரூபா. யூடியூப்பில் சேனல் வச்சுருக்கிறேன். காட்டில் விற்றா லாபமா இல்லை இங்கே வந்து விற்றா லாபமான்னு பார்க்கறதுக்கு.
நீ நம்மளும் தெரியலக்கா, வீடியோ எடுத்து போட்டு.
லைவ்லாம் போடலக்கா, கவலைப்படாதக்கா.
இல்ல இல்ல தெரியல அப்படின்னு சொல்றேன்.
ம் கவலைப்படாதீங்கடா. ஆ கரெக்டாக எடுத்துட்டேன். உங்களை தான் ஹைலைட் பண்ணியே போடுவேன், கவலைப்படாதீங்க.
வாங்க ரெண்டு மணி சேர்த்தா போடுறோம் வாங்க.
இல்லை இங்கே அதிகமாக விற்க முடியுமா இல்லை மண்டியில் போனால் அதிகமாக விற்க முடியுமான்னு
சேர்த்து தருவோம், வந்தீங்கன்னா பழம் வாங்கிட்டு
அதான் கொடுக்குறேன். ம் ம்
எங்கடா அந்த பிள்ளை
வா. கூறு பத்து ரூபாக்கா, கூறு பத்து ரூபாக்கா,
வாங்கண்ணே பழம் எடுத்துட்டு போங்கண்ணே.
கூறு பத்து ரூபாண்ணா.
கவர் இருந்தா கொடு தம்பி.
ஆ இருக்குதுக்கா, போட்டு தரேன்.
பத்து ரூபாய்க்கு
ம் இப்படிக்கா காசு அப்புறம் வாங்கிக்கிறேங்க. அப்படிக்கா
அதை பிடிக்கிறதுக்குள்ள இவன் ஓடி போயிடுவா தம்பி. துருத்துன்னு இருக்க மாட்டேங்கிறா.
போனா நான் துரத்தி பிடிச்சி தரேன், நான் விடுங்க. அக்கா ஆய்,
சாவு
இந்த தெலுங்கா?
என்ன தம்பி?
தெலுங்கு பேசுவீங்களா?
இல்லையே கூப்பிடுறது அப்படி.
ம் போடுறா பேர் அதா
ஆ
சொல்கிறல்லக்கா.
இல்ல தம்பி. வாங்கண்ணா, பத்து ரூபா பத்து ரூபா.
சொல்கிற ஏன்டியில் காலைல இருபது ரூபாய் தாக்கா இருக்குது. ம் ம்
அது ஆறு இல்ல தண்ணி.
வேணுங்கத்த எடுத்துக்கண்ணா, வேணுங்கத்த எடுத்துக்கண்ணா. ம் ஐயோ
அடியே அப்பாடா.
ம் எடுத்துக்கியா? ம் இந்தாக்கா.
இது போற காயே போதுங்கன்னு என்ன கண்ணு பண்றோம்? வாழைப்பழம் பத்து ரூபா எடுத்துட்டு போங்கம்மா.
நாளும் இருக்கட்டும், நான் கொஞ்சம் கொடுப்போம்ல.
என்ன கொடுத்தப்ப என்ன ஆயிரம் போறோம்?
சில்லற இல்லையா? சில்லற ஏன்டியும் பத்து ரூபா இல்லையா? வரல இருபதாயிரத்தான் தான் தராங்க.
வாழைப்பழம் பத்து ரூபாய்க்கு எடுத்துங்க மாட்டான்.
தண்டு கட்ட இல்லையா? சில்லற இல்லையா? பத்து ரூபா இல்லை, பத்து ரூபாய்க்கு ஆள் வாங்கிக்கிறீங்களா?
ஆமா, பத்து ரூபா தருவாம்மா. சீப்பு பாரும்மா, இருபது ரூபா பத்து ரூபா. தண்டு பத்து ரூபா.
காயினா இது வாங்கிக்கிறியா? ஒரே நாணயமாக இருக்கும். ம் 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 கூறு கணக்காகத்தே பரவாயில்லையாட்டுக்குது.
இடையில கொண்டு எவன் வந்து ஒன்னுகிட்ட வாங்குவான்?
அதான் பார்த்தேன்.
பத்து ரூபா கவுரு வாங்குறதில்ல.
சின்ன காடு தான்.
ஏன்டா உன்னை எவன்டா எழுதணும்?
இதைத்தான் எங்கள் பெரியப்பா வாங்கி கொடுத்து அனுப்புனாரு, கரெக்டாக இருக்கும் போனாரு. கூறு பத்து ரூபாக்கா?
எல்லாம் பை கொண்டு வருவாங்க.
ம் கூறு பத்து ரூபாண்ணா.
போடு, பத்து ரூபாய்க்கு அள்ளி போடு. பாப்பா பத்து ரூபா பத்து ரூபாப்பா. வாழைப்பழம் வேணுமா? சீப்பு இருபது ரூபா பத்து ரூபா. ஓ வாழைப்பழம்.
தான் கடைசி. இதை விற்றா போயிடலாம். பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. கூட்டத்தை இப்போ தான் வர ஆரம்பிக்குது.
உனக்கு சாப்பிட்றதுக்கு தான்
கூறு பத்து ரூபாக்கா.
வாக்கண்ணா வியாபாரமா பழம் கொண்டு வந்தேன்.
சரி, கூறு பத்து ரூபாக்கா. இன்னொன்று வேணுமாக்கா? இன்னொரு கூறு வேணுமாக்கா?
ஆமா, வாழைப்பழம்லாம் சீப்பு இருபது.
ம் அக்கா பத்து ரூபாக்கா.
ஆமா,
ஓ, இது உங்களுக்கு போயிட்டு வேணுமா? இந்தாங்க.
வாழைப்பழம் சீப்பு இருபது இருபது. பழம் பத்து ரூபா இருபது ரூபா. வாழைப்பழம் எடுத்துட்டு போக்கா.
இந்தா. எப்படி? ஏய் வா.
என்னங்கண்ணா வேணும்? பத்து ரூபாண்ணா.
பச்சை மிளகா கூறு பத்து ரூபாண்ணா. ஆ, அந்த பைக்குடியா
வாங்கண்ணா, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. வாழைப்பழம் வேணுமாண்ணா? சீப்பு இருபது ரூபா எடுத்துட்டு போங்கண்ணா. பூ பழம் தான், நல்லா இருக்கும்.
பத்து ரூபா சொல்கிறீங்களாண்ணா?
பத்து ரூபாயா?
ஆ, பத்து ரூபா தான்.
கத்திரிக்காய் வாங்கிட்டு வரலான்னு
வாழைப்பழம் வேணாங்களா?
வாங்கிட்டே போயிருங்க, இவ்வளோ தான் இருக்குது. போயிட்டு வரதுக்குள்ள முடிஞ்சு போச்சா முடிஞ்சுது.
இந்தாங்க.
அவர் வந்து சொல்லு, பழம் இருபது ரூபா. பழம் இருபது ரூபா.
பழம் வேணாமா, அதெல்லாம் தார் தாராக கொண்டு வந்து வச்சுட்டு எல்லாம் சும்மா தான் கொடுத்தேன் எல்லாத்துக்கும்.
ம், கூறு பத்து ரூபாக்கா.
என்ன என்ன தம்பி?
ம்,
இல்லை போடு, இன்னும் ஒன்று இன்னும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துரு தம்பி.
ஓ கொடுத்துட்றக்கா.
ஒரு அஞ்சாறு போடு.
இந்தா போடுறேன்.
நான் ஒரு கூட்டு தான் தம்பி.
பழமா கண்டு பத்து ரூபா.
ஆ சரியா.
இந்த பத்து ரூபா
வாழைப்பழம் சீப்பு இருபது ரூபா.
ம் ம்
ஒரு ரெண்டு முழம் போடுக்கண்ணே.
ஆ போடுறேன்யா, உனக்கு இல்லாமல் ஏயா. ஆ
அது என்ன கத்திரிக்காவாப்பா?
இல்லைண்ணா.
கத்திரிக்காய் இல்லைங்க, நாங்கள் கத்திரிக்காய் கொடுக்கணும்.
கொடுத்தீங்களா?
இருபது ரூபா கொடுத்தேன்.
இன்னும் கொடுக்கலக்கா.
ஐயா இருபது ரூபா கொடுத்தா நின்று கொடுத்தா வச்சுக்கிட்டு
கொடுத்தீங்களா?
ஒரு கொடுத்தாலும் நான் அந்த அண்ணன் காய்ச்சி கொடுத்தாருல.
ம்
என்ன ஒரு கூறு
பத்து ரூபா ஒரு கூறாக்கா?
இந்த ஒரு கூறு எடுத்துக்கிறேங்க.
ம் எடுத்துக்கா.
காசு ஃபஸ்ட்டு காசை ஒன்று அம்மாட்ட கொடுத்து வை.
தம்பி
யாரு?
அதுக்காட்டி சேல்ஸ் பண்ணிட்டு ஓடி.
ஓட்டு போறாங்க, கையை நின்று நாங்க வந்துகிட்டு இருக்கிறோம்ல.
பச்சை மிளகா
கூறு பத்து ரூபாக்கா?
கூறு பத்து ரூபாயா?
ம் ரெண்டுண்ணா?
வாமா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
இல்லைண்ணா.
வாணா பழம் வேணுமா?
ம் கூறு பத்து ரூபாக்கா. கூறு பத்து ரூபா. எது வேண்டும்? ம்
வாங்கண்ணா வாழைப்பழம்.
இந்தாக்கா.
பாருமா சீப்பு இருபது ரூபா பத்து ரூபா.
ம்
வாமா என்ன வேணும்?
கூறு பத்து ரூபாக்கா. கூறு பத்து ரூபா. அப்படியே ரெண்டுமே எடுக்கா, எனக்கு மொத்தமாக முடியுது. ரெண்டுமே எடுத்தீங்கன்னா வேலையே முடியுது எனக்கு.
ஒன்று போதும், ஒன்று பத்து ரூபாயா?
ம்
இருபது ரூபா எடுத்துட்டு போங்க, பழம் கூட சேர்த்துக்கலாம்.
ஐயா ஐயா
பழம் போனதும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் கூட. முப்பது ரூபா சீப்பு இருபது ரூபாய்க்கு தான் தரேன் போ.
கொஞ்சம் பெருசா
எது அதெல்லாம் முப்பது ரூபா இல்லை. கீழே விழு அப்படியே.
ஐயா நீ வச்சுக்கியா,
ஏ அப்பா நான் மூணாவது நடம்
அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ வையா.
கடையெல்லாம் வாங்க மாட்டாள்.
ம்
நான் வருஷம் பூரா இங்கே சந்தைக்கு வரேன். முடிஞ்சதுப்பா.
புரிஞ்சுண்ணா, அதுக்கு தான் அப்பயே வாங்க வாங்கன்னேன்.
நான் இப்போ கம்மியாக நான் உன்னை கம்மியாக தானே வைக்க சொன்னேன்.
ம்
இன்னும் ரெண்டு காய் கம்மியாக தானே வைக்க சொன்னேன். நீ தான் அள்ளி அள்ளி வச்ச. உன்னை தான் அடிக்கணும் குச்சியிலேயே.
அப்புறம் என்ன பண்ணுறது? அங்கேக்கு இது பரவாயில்ல, நாலு பேர் சாப்பிட்டு போகிறாங்க.
தண்டு இருபது ரூபா.
கேட்டு காசு ஐம்பது ரூபா கொடுத்து அப்பா கிட்ட கொண்டு போய் கொடு பழம்.
ம் முப்பத்துட்டியா அவரா?
போய் கொடு பழத்தை சாப்பிட்டு வேலை செய்யுது.
நல்லா இருக்கிறீங்களா ராதா? பசங்க நல்லா இருக்குங்களா? எங்க அன்னைக்கு
எந்த பழம் பிடிக்குதோ
அது போதுங்க, இதே போதுங்க அப்படியா?
அடுத்த வாரம் வந்து நான் எவ்வளோ திறந்தாலும் வாயாங்க.
ம்
பழம் எடுத்துட்டு போங்களேன், அதெல்லாம் மருந்து அடிக்காத பழம், காட்டு பழம் எடுத்துட்டு போங்க. சீப்பு முப்பது ரூபா தான் எடுத்துட்டு போங்க. இதோ நாங்கள் மருந்து அடிக்க மாட்டோம், காட்டு பழம். இல்லைங்கப்பா, வேணா எடுத்தாரங்க கொண்டாரேன்.
மொத்தம் ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்றுருக்குறேன். கேட்டு காசுன்னு சொல்லி ஐம்பது ரூபா வாங்கிக்கிட்டாங்க. நான் பக்கத்தில் இருந்து நொறுக்கு தீனி வாங்கினது முப்பது ரூபாய் வாங்கினேன். நானூற்றி அறுபது ரூபா இருக்குது. கொண்டு வந்தது பதினேழு கிலோ கொண்டு வந்தேன். வண்டியிலே போய் போட்டிருந்தாலும் முந்நூற்றி நாற்பது ரூபா கேட்டு காசு பத்து பர்சன்டேஜ் போக முந்நூறுரூவா தான் கைக்கு வந்திருக்கும். இரநூத்தி இருபது ரூபா லாபம். அப்போ எல்லாம் வந்து சந்தையில் விற்கிறது தான் பரவாயில்ல. இதுதான் பச்சை மிளகா விற்ற காசு பார்த்துங்க. இதெல்லாம் பச்சை மிளகா கழிச்சது. பண்ணையக்காரன் எப்போ வியாபாரி ஆகுறானோ அப்போ தான் அவன் முதல்ல அவனோட பொருளுக்கு அவன் லாபம் பார்க்க முடியும். அதுதான் இந்த போட்டு அவங்கவுங்க பொருள் அவங்களே கொண்டு போய் விற்க பழகிக்கிங்க. அப்படின்னா தான் சரியாக இருக்கும்.